Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது பூரின்னு கூட, இனிப்பு பூரின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 2 கப்பு அளவு நான் மைதா எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பால், சின்ன கப்பால் 2 கப்பு வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ மாவுக்கு கூடவே இருக்கும். இதை வந்து நம்ம போட்டுக்குவோம். இதை ஒரு பவுலில் இருந்து மாற்றியாச்சு. கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ வந்து இந்த மாவை நல்லா பிசையணும். நம்ம எவ்வளோக்கு நம்மளால் சாஃப்டாக பிசைய முடியுமோ அந்தளவுக்கு சாஃப்டாக பிசையணும். இந்த மாவு பிணையிறதுல தான் இருக்குது. ஏன்னா இந்த மாவு வந்து தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு தான் நம்ம வந்து இந்த மாவே நம்மளுக்கு பிணைஞ்சு எடுக்கணும். நல்ல ஒரு டைட்டாக நம்ம நல்லா பிணையணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் நல்லாவே டைட்டாகவே இருக்கணும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு வந்து இந்த பூரி வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக நல்ல ஒரு பொறு பொறுன்னு நல்ல ஒரு சூப்பராகவே கிடைக்கும். நான் 2 உருண்டைகளாக இதை எடுத்துக்கிட்டேன், 2 பால் அளவுக்கு. இதை எவ்வளோவுக்கு நம்மளால் முடியுமோ அவ்வளோவுக்கு வந்து நம்ம நல்லா நைஸாக இதை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது எவ்வளோ வந்து இதாக இருக்குது, நல்ல சாஃப்ட்னஸாக நம்ம பிணையணும் இந்த மாவை. இதே மாதிரி நல்லா வந்து நம்ம எவ்வளோ அகலமாக நம்மளால் தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கத்தியில் நம்ம வந்து நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம இதை வந்து கத்தியில் நம்ம கோடு போட்டுக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு எந்த சைஸில் முக்கோணமாக சதுரமாக எந்த டைப்பில் நம்மளுக்கு வேணுங்கிறத நம்மளோட விருப்பம்தான். அதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து தேய்ச்சி நம்ம இதே மாதிரி நம்ம எடுக்க வேண்டியதுதான். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ மெலிசாக இருக்குது. இந்த மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும் இந்த பூரி. நான் இந்த சைடு ஆயில் காய வச்சுட்டு நார்மல் ஹீட்லேயே வச்சுக்கணும், ஹையாக இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். எவ்வளோ உப்பி எவ்வளோ இதாக வருதுன்னு பாருங்கள். நம்ம கொஞ்சம் கூட வந்து சோட்டா மாவு மற்றபடி எதுவுமே நம்ம கலக்கலை. ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸாக இருந்தால் கூட செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரத்துலேயே நம்ம இந்த இதை செஞ்சு முடிச்சிடலாம். டைம் கிடைக்காதவங்க இதே மாதிரி செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பராக கிடைக்கும். இது 15 நாள் வரைக்கும் கெடாமலும் இருக்கும். இந்த ஸ்நாக்ஸு நம்ம செஞ்சு பசங்களுக்கு வச்சுருந்தாலும் கோதுமை மாவுலேயும் செய்யலாம். அது நம்மளோட விருப்பம்தான். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து ஒவ்வொரு பேட்சாக எடுத்துக்கோங்க. ரொம்ப தீய வைக்காதீங்க. நார்மல் ஹீட்டில் தான் இருந்து பொரித்து எடுக்கணும் இந்த பூரியை.
நான் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் நான் போட்டேன் மாவு. எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வீட்டில் சுத்தமாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்குவோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவு ஜீனி. இது ஒரு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இதே மாதிரி நல்லா கரைஞ்சி வரணும். நம்மளுக்கு இந்த வந்து சுகர் சிரப்பு வந்து நல்லா நம்மளுக்கு கரையணும். நம்ம கையில் வச்சு பார்த்தோம்னா நல்ல பிசு பிசு தன்மையோடு இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இதே மாதிரி நல்லா இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிறதுல நம்ம டக்குன்னு கொட்டிடணும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு கட்டி பிடிச்சி போயிடும் அந்த ஜீனி பாகு. இப்போ வந்து நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாத்துலேயும் நல்லா நம்மளுக்கு வந்து படும். ஒரு கரண்டி வச்சோ அல்லது நம்ம கையாலேயோ, கையிலனா சூடு படும், இப்படி கையால் குலுக்கி எடுத்துக்கோங்க. குலுக்கி விட்டுக்கோங்க. அந்த இதில் பாத்திரத்துகளில் போட்டு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பரான சுவையான பூரி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். நம்ம மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி நம்மளுக்கு அந்த சர்க்கரை வந்து ஒட்டியிருக்குன்னு பாருங்கள். நம்ம ஒரு விரலாலேயே நம்ம வந்து நம்ம உடச்சோம்னா நல்லா ஒரு இதாக நொறுங்கி வந்துடும் அந்த பூரி. பாருங்கள் அந்த இதெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு சூப்பராகவே ரெடி ஆயிருச்சு. இந்த தீபாவளிக்கு மறக்காமல் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்லேயும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம் அதை. ஒரு விரலாலே நம்ம உடச்சோம்னா அது வந்து உடப்பட்டு வந்துடுது. Thanks for வாட்சிங். Bye bye friends.